இந்துத்துவ ஆதிக்க சக்திகளால் சனாதன கூட்டத்தால் வாழ்வட்டு போகுமோ இந்த சமய நல்லிணக்கம் என்று ஒரு சூழலை உருவாக்க டெல்லி ஏகாதிபத்தியத்தின் அடிவரடிகளாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் ஜாதியின் பெயரால் மோதல் மதத்தின் பெயரால் ரத்த களறி கலவரம் என உருவாக்க துணித்துக் கொண்டிருக்கிறார்கள் சங்க காலத்திலே சாதிகள் கிடையாது அதற்கு பின்னரும் வைணவமும் சைவமும் கிறித்துவமும் இஸ்லாமும் இங்கே அரவணைக்கப்பட்டு ஒற்றுமையின் இருப்பிடமாக தமிழகம் வடபுலத்திலே ரத்த கலைகள் நடந்த போதும் அண்ணல் காந்தியார் சுட்டுக் கொல்லப்பட்ட போது இந்து முஸ்லிம் கலவரங்கள் வடபுலத்திலே பயமுறுத்திய போதும் இங்கே சமய நல்லிணக்கத்தை வானொலி உரையின் மூலமாகவே தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் ஏற்படுத்தினார்கள் அத்தகைய சமய நல்லிணக்கத்தை யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற கோட்பாட்டுக்கொப்பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற நேரிகளுக்கு ஏற்க இந்த தமிழகத்தில் மத பூசல்களுக்கு சமய சண்டைகளுக்கு இடமில்லை என்பதை நிலைநாட்டுவதற்காகவே அதற்கான விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்துவதற்காகவே நானும் என்னுடைய தம்பிமார்களும் மேற்கொண்டிருக்கிறோம் அதே வேளையில் திரளுகிற மக்களை எங்கே கண்டாலும் அவர்களிடம் நான் விடுக்கும் வேண்டுகோள் எல்லாம் தமிழ்நாட்டின் பொற்காலமாக அமைந்திருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழகத்துக்கு விடிவு காலம் இது பொற்காலமாக தொடர வேண்டும் எனவே இந்த தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் மகத்தான வெற்றி பெற செய்யுங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் குழந்தைகளுக்காக கவலைப்படுகிற குழந்தைகளும் பாலகர்களும் பசியோடும் பட்டினியோடும் பரிதவிக்க கூடாது என்பதற்காக எந்த மாநிலத்திலும் இல்லாத பள்ளி பிள்ளைகளுக்கும் காலை சிற்றுண்டி என்ற திட்டத்தையும் அறிவித்து மகளிருக்கு இதுவரை எந்த மாநிலமும் செய்யாத அற்புதமான திட்டங்களையும் நிறைவேற்றி இந்தியாவிலேயே அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் செந்தமிழ்நாடுதான் என்ற பெருமையை கீர்த்தியை நிலைநாட்டி இருக்கக்கூடிய மீண்டும் அந்த உங்களுக்கே படும் உங்கள் குரலுக்கு பின்னாலே